ஸோ ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு update ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வெற்றிமாறன் அண்ட் சிம்புவோட காம்பினேஷனில் வர்றது வந்து வடசென்னை டூ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுற விதமாக நம்ம வெற்றிமாறன் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அண்ட் அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த படம் வந்து வடசென்னை டூ கிடையாது. அண்ட் இந்த படம் வந்துட்டு வடசென்னை டூ எடுக்கிறதா இருந்துச்சுன்னா அது வந்து அன்புவின் எழுச்சியாக தான் இருக்கும். ஸோ அந்த படம் வந்து தனுஷை வச்சு தான் எடுப்பேன். அண்ட் இந்த படம் வந்து வடசென்னை டூ கிடையாது. பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வடசென்னை யூனிவர்ஸ்குள்ளே வரா மாதிரி தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கால அந்த காலகட்டத்தில் ப்ளே பண்ணுற ஒரு ரோலாக தான் இருக்கும் இந்த படமும். ஸோ அதே மாதிரி ஒரு ஜேனரில் வடசென்னை யூனிவர்ஸில் வர படமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த படம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு நம்ம வெற்றிமாறன், இந்த படம் வந்து வடசென்னை டூ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அது மட்டும் பார்த்தீங்கன்னா நம் இப்போ இப்போ வந்து ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷ் சார் வந்து வடசென்னை டூவோட ப்ரொடியூசரு, வடசென்னையோட ப்ரொடியூசரு. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா வடசென்னையோடைய என்ஓசி கிளைம் பண்ணுறதுக்கு க இருபது கோடி காசு கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. பட் அது வந்து அதுவும் பொய் அப்படின்னு சொல்லி நம்ம வெற்றிமாறன் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷ் சார் வந்துட்டு இந்த படத்தோட காப்பிரைட்ஸ் அவர் தான் ஓன் பண்ணுறாரு. ஸோ இதிலெல்லாம் வந்து அவர் எதுவும் காசு கேட்கல. அவர் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் வந்து இந்த படத்தை யூனிவர்ஸ்குள்ளே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க, இல்லை ஸ்டாண்டர்டானாக பண்ணோம் அப்படின்னா கூட பண்ணிக்கலாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இதோட காப்பிரைட்ஸுக்கு எனக்கு காசுலாம் வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம தனுஷ் சார் சொல்லியிருக்கிறதா வந்து வெற்றிமாறன் சார் வந்து கடைசியாக வந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அண்ட் கலைப்புலி சார் தான் வந்து இந்த படத்தை எடுங்க அப்படின்னு சொல்லி சிம்பு சாரை வச்சு பேசினதாகவும், அண்ட் சிம்பு சாருக்குமே கதை சொன்ன ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ஓகே சொல்லிட்டதாகவும் வந்து தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த படம் வந்து தனுஷ் தனுஷோட வெற்றிமாறன், அதாவது இந்த படம் வந்து வட சென்னையோட எந்த லிங்க்கும் ஆகலை. இந்த படம் வந்து அந்த வேர்ல்டு உள்ள வரதா வந்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த சினிமா சம்மந்தப்பட்ட அடுத்தடுத்த நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.